நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அநேகமாக 2 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த 2 வருஷத்தில் இப்போ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எப்படி அனுப்புறதுன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த 2 எல்லாரும் நினைப்பாங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன், கோடி கோடியாக யூடியூப்பில் வருமானம் வரும் அப்படின்னு எல்லாரும் அள்ளி அள்ளி விடுவாங்க. ஆனால் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, $123 இந்த 2 வருஷத்தில் வந்திருக்கு. அதாவது நான் ஒரு டிவி வேலை பார்த்தேன்னா, என்னுடைய தொழில் டிவி மெக்கானிக் எல்லாருக்குமே தெரியும். நான் யூடியூப் சேனலில் எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன், இப்போயும் நான் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. என்னுடைய வருமானம் வந்து ஒரு டிவி வேலை பார்த்தேன்னா மேக்சிமம் 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. நல்லா கவனமாக கேளுங்க. பழைய இரும்பு கடைக்கு போவேன். அப்போ என்ன செய்வாங்க, அவங்க வீட்டில் உள்ள டிவியில் தூக்கி போடுவாங்க. அவங்க இரும்பு கடைக்காரன்ட்ட 30 ரூபா அல்லது அதிகபட்சம் 50 ரூபா. அதுவும் அந்த இரும்பு கடைக்காரன் அந்த வீட்டில் வந்து வாங்குறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, குடத்தை கொடுத்துருவாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க. 50 ரூபாய்க்கு டிவி எடுப்பாங்க. இவன் 20 ரூபாய்க்கு வாங்குற குடத்தை 50 ரூபாய்க்கு விற்று போடுவேன். அப்போ அவனுக்கு எவ்வளோ வந்து டிவி அடக்க 20 ரூபா. இந்த 20 ரூபாய்க்கு இவன் எடுக்கிற டிவியை கொண்டு போய் கடையில் 100 ரூபாய்க்கு கொடுப்பேன். அந்த 100 ரூபாய்க்கு டிவியை நான் போய் 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து அந்த டிவியை சர்வீஸ் பண்ணி மேக்சிமம் 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய்க்கு விற்று போடுவேன். இது என்னுடைய தொழில். உடனே பார்க்க முடியுமா? எத்தனை மெக்கானிக் போட்டு நோண்டி இது கதைக்காகாது, இது இனிமே சரி வராது, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்கிற டிவியை நான் உட்காந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஒரு நாள் 2 நாள் சமயத்தில் 3 நாள் கூட ஆகும். இன்னொரு சமயத்தில் 4 டிவி 5 டிவி எடுத்துகிட்டு வருவேன், ஒன்று கூட தேராது, பூரா குப்பையாக போயிடும். பிக்சர் டிவி போயிடும், போர்டு புகஞ்சு போயிருக்கேன், எதுவுமே ஆகாமல் கண்டமாக இருக்கேன். ஏன்னா எத்தனை மெக்கானிக்கை அட்டன் பண்ணது. அந்த மெக்கானிக் என்ன செய்வேன், ஒரு இப்போ பிக்சர் டியூப் நல்லா இருக்கும், போர்டு எரிஞ்சு போயிருக்குன்னு வச்சுக்கலே, இப்போ பிக்சர் டியூப்பையும் மாற்றி போடுவேன். கடைசியாக எனக்கு பிக்சர் டியூப்பும் போய் போர்டும் போய் எல்லாமே போயிடும். அப்போ அதுவும் எனக்கு வருமானம் கெடும். அதனால தான் 200 ரூபாய்க்கு வாங்குற டிவி 2 நாள் வேலை பார்த்தாலும் நான் ஒரு 1500 ரூபாய்க்கு விற்பேன். அப்போத்தான் அது அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட முடியும். இது எதுக்காக இப்படி ரம்பமாக இருக்கிறேன்னா, ஒரு சிலர் நான் பெரிய கோடீஸ்வரர் மாதிரி நினச்சிக்கிட்டு நிறையா மந்திரம்லாம் நிறையா தெரிஞ்சிருப்பான் போலக்குடா, அப்படின்ட்டு நம்ம எப்படியா மந்திரம் பழகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நினப்பு நினப்பு பொழப்பு கெடுப்புன்னு தெரியலை. முதல்ல அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இருந்தா நான் ஏன் இப்படி இருக்கிறேன் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறேங்க. எதுக்கு சொல்றேன்னா, முப்பிறவில நான் என்னென்ன பாவங்கள் என்னென்ன கெடுதல் பண்ணனோ எனக்கு தெரியாது. அதாவது ஒரு ஊர்ல ஒரு குளம் இருந்துச்சு, ஒரு கண்மாய் இருந்துச்சுன்னா ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள தண்ணி பூரா வரத்து கால்வாய் வழியா வந்து அந்த கம்மாய்க்கு சேரும். அதே மாதிரி என்னுடைய 21 தலைமுறையினர்ல யார் யார் என்னென்ன பாவங்கள் செய்தாங்களோ, நான் எடுத்த எத்தனாயிரம் கோடி பிறவியில நான் என்னென்ன பாவங்கள் செய்தனோ அத்தனை பிறவியும் நான் செய்த பாவத்துக்கு பூரா இப்ப நான் அனுபவிக்கிறேன். கல்லாய் மண்ணாய் புல்லாய் பூண்டாய் பறவையாய் பல்வேறு மிருகமாய் சொல்லியிருக்காங்கல்ல, இந்த மாதிரி பிறவிகள்ல நான் செய்த பாவங்களை பூரா இந்த மனித பிறவியில கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இது தெரியாம இவன்ட்ட ஏதோ மந்திரம் இருக்கு, அதை பார்த்து நம்ம அதுகிட்ட இவன்ட்ட போய் நம்ம பழகிக்கிட்டோம்னா நம்ம கோடீஸ்வரன் ஆயிடுவோம் அப்படின்னு ஒருத்தர் காலையில நீங்க நம்பினாலும் சரி நம்பினாலும் சரி அரை மணி நேரமா என் உயிரை வாங்குறாரு. 6 தடவை, அதாவது ஒரு 2 மாசத்துல 6 தடவை போன் பண்றாரு. நான் போன் பண்ணையில ஒவ்வொரு தடவையும் மெமரி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இவர் தான் இவர் குரல் தான் அப்படின்னு கேட்டா ஆமாங்கிறாரு. ஆமாண்ணே என்ன சொன்னாலும் கேட்கல. எனக்கிட்ட உங்களை நேரா பார்க்கணும். அவர் வகை தவம் இருக்கிற சாமியார் மாதிரி இருக்காரு, அவர் என்னைய பார்க்கணுமா? குடும்ப குடும்பம் கோயிலுக்கு போனா அங்கே 2 குடும்பம் அடிச்சா அது மாதிரி எனக்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியல. அப்ப நான் சொன்னேன், இவங்க மட்டும் இல்ல ரொம்ப பேர், சாமி உங்களை நேரா பார்க்கணும், வெளியில வந்து இங்க எங்க ஊர்ல கேட்டீங்கன்னா காரிக்கிட்டு போயிருவேன், ஏய் இவன் லூசு பையா, இவனை போய் தேடி வந்த, அப்ப நீவே ஒரு லூசா இருப்பேன்னு உங்களை நினைப்பாங்க. சோ இந்த லூசை நீங்க பார்க்கணுமா, தாராளமா வாங்க. அப்படியே நீங்க வர்றீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, நல்லா கவனமா கேளுங்க. பெருமைக்கு சொல்லக்கூடாது, தற்பெருமைன்னு நினைக்காதீங்க. யாராவது ஒருத்தர் போன் பண்ணா, இப்ப நீங்களே போன் பண்றீங்க, உங்க போனை அட்டன் பண்ணலாம் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? என்னடா இவன் பெரிய விளக்கணமா, சாரி என் வெறிய ஆள் மாதிரி இவன் போனை கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்னு நினைப்பீங்களா நினைக்க மாட்டீங்களா? இப்ப யாராவது அதே மாதிரி நீங்க என்னை தேடி வர்றீங்க, ஏன் முன்னாடி நிக்கிறீங்க, போன் வந்தா உங்களை பார்க்கறதா போனை பார்க்கறதா? போன்ல மேக்சிமம் ஒரு நாளைக்கு 150 பேர், 150 பேர் வேஸ்ட்டு. பூரா என்ன வைப்பாங்க, ஐயோ என் புருஷன் குடிக்கிறாரு, என் புருஷன் இந்த மாதிரி 10 பைசா சம்பாதிக்காம இருக்காங்களே அப்படின்னு பொண்டாட்டி நான் பிள்ளைய எப்படி காப்பாற்றுவேன் அப்படின்னு பொம்பளைய அழுகிற அழுக ஏன்னு போனை தொட்டாலே காலையில சரி காலையில இப்படி அழுகலாமா கண்ணீர் விட்டு அழுகலாமான்னு தெரியாம காலையில தூங்கி எந்திரிச்சோடனே 5:30 மணிக்கெல்லாம் அழுகிறது. இவ இப்படி காலையில தூங்கி எந்திரிச்சோடனே அழுகிறது, இவங்க குரலை கேட்கறதா? ஐயா யாரை பார்த்தாலும் தொழில் முடங்கி போச்சு, தொழில் முடங்கி போச்சு, தொழில் வசிய தைலம் கொடுங்க, இதை பார்த்துட்டு கேட்கறது, தொழில் வசிய தைலம் கொடுங்க, தொழில் வசிய தைலம் கொடுங்கன்னு. என்ன வர்றவங்க அவன் என்ன சொல்றாரு, ஏன் நான் பலசர கடை வச்சிருக்கேன், என் கடையை பார்த்துவிட்டு அடுத்த கடைக்கு போறாங்க, அப்ப எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு இந்த மாதிரி ரகசியங்கள் எனக்கு தெரிஞ்சா அதை நான் பின்பற்றி நான் மாடி வீடு கட்ட மாட்டேனா? அதை புரிஞ்சுக்கிறாம அடுத்தவன் எப்படி ஏமாத்துறானோ என்னை ஏமாத்த சொல்லி கடவுள் தூண்டுறாரு.
ஹரிச்சந்திரனை சுடுகாட்டுல கொண்டு போய் நிப்பாட்டுற வரைக்கும் ஹரிச்சந்திரன் பொய் சொன்னாரா? பொய் சொல்லல. கடைசியாத்தான் திட்ட ஆரம்பிச்சார் கடவுளை. அதே மாதிரி நான் புடிச்சுக்கிட்டேன். ஏய் சூப்பரான ஐடியாடா, நம்ம கடவுளை வந்து கண்ணீர் சிந்தி அழுது அழுது கேட்டாலும் நம்மளுக்கு மாட்டேங்கிறாரா. அப்ப ஹரிச்சந்திரனை மாதிரி நம்ம பேசினா தாண்டா சரியா வரும்னு பேசினேன். பேசுன பிறகோ என்னமோ தெரியல, எனக்கு வந்து இந்த ஒரு $120, $120னா எவ்வளவு? 10,000 ரூபாய். எத்தனை வருஷத்துக்கு? 2 வருஷம். அதாவது மேக்சிமம் ஒரு 1300 மணி நேரம் பேசியிருக்கேன், 1000 வீடியோக்கு மேலே பேசியிருக்கேன். இதில் நான் செலவழித்த காசு 1,00,000 ரூபா. இந்த யூடியூப் ஆரம்பித்து இந்த வீடியோ கேமரா, இந்த ஃபோனு ஓட்ட ஃபோனு தான் இல்லைன்னு சொல்லலை, சாதாரண ஓட்ட ஃபோனே இப்போ காமிக்க கூட என்னால் முடியாது. இந்த ஓட்ட ஃபோனில் இப்போ நான் பதிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கேமராக்கள் வாங்கினது, லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு இதுக வாங்கினது, இதுகளையெல்லாம் அப்லோடு பண்ணுறது, இவ்வளவுக்கு 1,00,000 ரூபா செலவு பண்ணி எனக்கு வருமானம் எவ்வளவு? ஒரு 10,800 ரூபா வந்திருக்கு 2 வருஷத்துல. வேற எனக்கு என்ன வருமானம்? ஒண்ணுமே இல்லை. இந்த டிவி மெக்கானிக் தான். அந்த பொழப்பையும் கெடுக்கிறதுக்கு மணிக்கணக்காக ஃபோன் பண்றது. இதெல்லாம் எதுக்கு நான் உட்கார்ந்து ரம்பமா இருக்கிறேன்னா, தயவு செய்து என்னிடம் எந்த கோயில்ல வேணாலும் நீங்க சொல்லுங்க, நான் சத்தியம் பண்ண வர்றேன். எந்த கோயில்ல வேணாலும் சத்தியம் பண்ண சொல்றேன். என்ன ஒரு சிலர் கொடுக்குறாங்க, கொடுக்கறத நான் வாசிக்கிறேன். இப்ப என்கிட்ட இருக்க வைத்தியத்தை பத்தி கேளுங்க. A to Z செத்து, அதாவது சாக கிடக்கிற ஸ்டேஜில் உள்ள, நல்லா கவனமா கேளுங்க, சாக கிடக்கிற நிலைமையில உள்ளவனை கூட காப்பாத்துறது நம்மளுடைய மூலிகை சித்தர்கள் அவங்க கண்டுபிடிச்சது. அதே மாதிரி இப்ப நானும் கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன அப்படின்னா, என் தோட்டத்துல என்னை அழுக வச்சது என்னைய மட்டும் இல்ல, இந்த தமிழ்நாடு தான் நான் சொல்ல முடியும்னா பாக்குறேன். கொடூரமான செடி 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஜேசிபியை வச்சு 20,000 30,000த்துக்கு புடுங்கி புடுங்கி போடுறேன். ஆனா இது என்ன செஞ்சிச்சு, ஜேசிபியை வச்சு புடுங்கினா 1.5 அடி ஆழம் 1.75 அடி ஆழத்துக்கு தோண்டி போடும். அப்படி தோண்டிட்டு என்ன மிஞ்சி மிஞ்சி போனா தோண்டி எடுத்துரும். அந்த தோண்டி எடுத்ததை திருப்பி நம்ம அந்த தாவை மூடணும்ல, அந்த மாதிரி தோண்டினதை மூடும்போது அது 1.5 அடி ஆழத்துல போய் கீழே கிடங்க. என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமா 3 மாசம் 4 மாசம் கழிச்சு அப்படியே துளிர் விட்டு மேலே வரும், வந்து காடு மாதிரி ஆகி போயிடும். அப்பத்தான் நான் கண்டுபிடிச்சேன், எது நம்மளுக்கு சித்திரவதை பண்ணுதோ அதுல தான்டா இருக்கு, எது நம்மளை கொடுமைப்படுத்துதோ அதுல தான்டா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப அந்த செடியில நல்லா பாருங்க, இது ஒரு தேவரகசிய இதை இவ்வளவு நேரம் அறுத்ததுக்கு பலனா நினைச்சுக்கிறீங்க, இவ்வளவு நேரம் நீங்க பொறுமையா கேட்டதுக்கு பலனா நினைச்சுக்கிறீங்க. எந்த ஒரு மூலிகை புடுங்குறோம், புடுங்கி கீழே போட்டா செத்து போயிடும்.
ஆனா இந்த செடி ஒரு ஆள் மட்டும், 2 ஆள் மட்டும், 3 ஆள் மட்டும் கூட வளரும். அந்த செடியை நம்ம தூரோட புடுங்கி எரிஞ்சிட்டாலும் அதுல இத்தினூண்டு வேறு கிடக்குது. மண்ணுக்குள்ள கடந்தாலும் 2 அடி ஆழம் 3 அடி ஆழத்துக்கு கீழே கடந்தாலும் என்ன செய்யுது, சாக மாட்டேங்குது. இந்த இருதலை முனியில அடிச்சாங்கன்னா எங்க கிராமத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா அடிச்சா புதைக்க மாட்டாங்க. ஏன்னா அது புழு வைக்கிற இடம் பூரா இருதலை முனியெல்லாம் மாறிடும். அதனால இதை தீய வச்சு கொளுத்தணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சு எரிச்சு போடுவாங்க. ஓலையை போட்டு வைக்கலை போட்டு எரிப்பாங்க. அதே அப்பத்தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அப்ப இது எவ்வளவு ஆழத்துல கடந்தாலும் இது சாக மாட்டேங்குது. அப்ப ஏன் இதை நம்ம மருந்தா பயன்படுத்தக்கூடாது? ஆனா எந்த சித்தர்களும் சொல்லல, நல்லா கவனமா கேளுங்க, எந்த சித்தர்களும் சொல்லல, நான் இப்ப கண்டுபிடிச்சிருக்கேன். இதுக்காகவே எவ்வளவு செலவழிச்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஒரு ஜேசிபிக்காரன் அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு வேணா வரமாட்டேன். எங்க ஏரியாவில் பூரா பிஸியில் இருக்காங்க. மேக்சிமம் 2000 3000 செலவாகும். செலவழிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு என் இடத்துல தான் அந்த செடியை பூரா புடுங்குறேன். புடுங்கி அந்த வேற ஆட்களை விட்டு சின்ன சின்னதாக வெட்டி நறுக்கி அலசிப்புட்டு அதை 2-3 சப்ஜெக்டா எடுக்க போறேன். ஒன்று தைலமாக இறக்கணும், நல்லா வேக போட்டு தைலமாக இறக்கி தைலமாக உடம்புல தேய்ச்சி பார்க்க வேண்டியது. ஏன்னா அதாவது சாகாத ஒரு பொருள், சாகாத ஒரு பொருள் சஞ்சீவிக்கு நிகர். அப்ப இந்த சாகாத எந்த நிலையிலும் சாகவும் மாட்டேங்குது அந்த வேறு. அந்த வேரை பிடுங்கி அதை அலசிவிட்டு நம்ம பவுடரா அரைச்சி சாப்பிட்டா நம்மளுடைய உடம்புல அழிஞ்சு போன ஜீன்ஸுகள் ஏன் திரும்ப வளராது? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, கமெண்ட்லையும் சொல்லுங்க. உங்க ஏரியாலையும் அந்த செடி இருக்கு, நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். இப்ப ஜேசிபி வச்சு புடுங்கையில நான் அதை காமிக்கிறேன். இதை அந்த செடியை அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. என்ன செய்யறீங்க? இது இல்லைங்க, எந்த செடியா இருக்கட்டுங்க, புடுங்குங்க, புடுங்கி காய போடுங்க. இப்ப சோத்து கத்தாழை பாருங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். சோத்து கத்தாழைய எல்லா சித்தர்களும் குமரி அப்படின்னு இருக்காங்க. காரணம் என்னன்னா, நம்ம உடம்புல எவ்வளவு சூடு இருக்குதோ அந்த சூட்டை போக்கக்கூடியது சோத்து கற்றாழை. அது இன்னொன்னு சொல்லலாம், அதனாலதான் இவங்களுக்கு குமரின்னு வச்சிருந்திருப்பாங்க உங்களுக்கு சூடு அகற்றுறதுக்கு. அப்ப நம்ம அதெல்லாம் அந்த லைனுக்கு போகக்கூடாது. ஸோ உடல் சூடு அகற்றுறதுக்கு சோத்து கத்தாழை. அந்த சோத்து கத்தாழை வீரமாவா இருக்கு? இல்லை. புடிங்க போட்டா 6 மாசம் ஆனாலும் காயுமா? காயாது. ஒரு வருஷம் ஆனாலும் காயாது. வெயில்ல போட்டா 6 மாசத்துல அப்படியே வத்தி காயும். மற்றபடி சீக்கிரம் சாகாது. செத்து போனாலும் திருப்பி அந்த வேறு அந்த கொண்டை போட்டோம்னா புழைச்சிக்கிறோம். அதே மாதிரி அதை எப்படி நம்ம உடம்புக்கு பயன்படுத்துறோம், அதே மாதிரி இந்த வேறு வேற எந்த வேரா இருக்கட்டும் சரி, நீங்களும் அதை ஆராய்ச்சிக்கு பயன்படுத்துங்க. ஆத்தாடி நம்ம செத்து போயிடுவோம்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து பயன்பட டெஸ்ட் பண்ணுங்க. அப்பதானே உலகத்துக்கு நம்ம புதுசு புதுசாக கொண்டாட முடியும். ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த மாதிரி மூலிகைகளை கண்டுபிடித்துங்க. இவ்வளோ நேரம் நான் அறுத்தல்ல, எதுக்காக நான் ஆரம்பிச்சேன் தெரியுமா இன்னைக்கு இந்த பேச்சை? ரொம்ப நாளாக வீடியோவே போடலை. ஏன்னா போன தொட்டாலே அழுகுரல் அழுகுரல் அழுகுரல், தொழில் சரியில்லை, பொண்டாட்டி ஓடி போச்சு, இந்த மாதிரி புருஷன் சரியில்லை, 10 பைசா சம்பாதிக்க மாட்டேங்கிறாரு, வேற பொம்பளைய வச்சிருக்காரு, இதே பொழப்பா போச்சு. அதனால நான் யூடியூப்பே நிறுத்தலாமான்னு நான் வீடியோவே போடுறதில்லை. இப்போ யார் யார் நல்லா கவனமாக கேளுங்க, யார் யார் என்னை தேடி வரணுமோ அவங்க வாங்க, எங்கள் வீட்டை பாருங்க, நான் எப்படி குடியிருக்கேன்னு பாருங்க. நான் படுத்திருக்க பாயை கூட ஒருத்தர்கிட்ட காமிக்கிறேன், பூரா பிஞ்சு போச்சு. கீழே தூக்கி போடுற பாய்ங்க, அந்த பாயை மாசத்துக்கு ஒரு தடவை அலசி அலசி காய போட்டு அதை பயன்படுத்துகிறேன். அந்த இப்போ அவர்கிட்ட லைவாக பேசிக்கிட்டு இருக்கையில காமிக்கிறேன். அப்படி இருந்து அவரை நம்ப மாட்டேங்கிறார். நான் என்னமோ வச்சிருக்கேன், என்கிட்ட மந்திரம் வாங்கி அவர் கோடீஸ்வரர் ஆகுறான். அந்த கோடீஸ்வரர் தகுதி அந்த மந்திரம் இருந்துச்சுன்னா நான் அதை வச்சு பழக மாட்டேனா? இரும்ப தங்கமாகிற மெத்தேடு தெரிஞ்சா நான் ஏன் இப்படி தரித்திரம் முடிச்சு அலைகிறேன்? அதெல்லாம் புரியாம நான் நேர பார்க்கணும், நான் நேர பார்க்கணும், என்னத்தை பார்த்து என்ன செய்ய? நான் சொன்னேன், ஒரே வார்த்தையை சொன்னேன், விதி யாரையும் விடாது, பட்டகாலிலே படும், கெட்ட குடியை கெடும். அதனால நீங்க வாங்க, புறப்பட்டு வாங்க. வந்தாலும் என்னைய நீங்க பார்க்க முடியும், பேச முடியாது. ஏன் பேசிக்கிட்டு கீழே போன் வந்துச்சுன்னா போனத்தையும் அட்டன் பண்ணுவேன், உங்கள்கிட்ட பேச மாட்டேன், சம்மதமான்னு கேட்டேன். சரி அப்படிங்கிறார். என்னமோ நான் வச்சுக்கிட்டு ஏதாவது இல்லை என்கிட்ட இருந்துச்சுன்னா ரேட்டு பேசிட்டு போறேன். எனக்கு இந்த இப்போ மந்திரம் கேட்குறீங்களா? இந்த மந்திரம் எனக்கு வந்து இப்போ ஒருத்தர் கேட்டார், உலக வசிய மந்திரம் வேணும்னு சொன்னியே, உலக வசியமாகல அப்படின்ட்டு. அவர்கிட்ட நான் திருப்பி கேட்டேன், உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். எனக்கு தெரியும்னாரு. அப்ப எனக்கு உலக வசிய மந்திரம் எனக்கு சொல்லி கொடுங்க, நான் ஒரே நல்ல முதலமைச்சராகனு அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒரு நாள்ல முடியாது அப்படின்னாரு. அதே மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கிறேங்க, எனக்கிட்ட எதுவும் இல்லை, நான் ஒரு டம்மி பீஸு. அதாவது இந்த திரைப்படங்கள்ல வர நகைச்சுவை நடிகர்ல ஒரு சிலர், ஒருத்தர் ஒரு அண்ணன் சொல்லுவாரு, அவர் என்ன வடிவேல் அண்ணன் சொல்லுவாரு, பெத்த அப்பே நான் சொல்றேன் இவன் எதுக்கு ஆகப்பட மாட்டேன், அதுக்கு இவன் சரிப்பட மாட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி நானே என்னைய பத்தி சொல்றேன், நான் அதுக்கு சரிப்பட மாட்டேன். வேணும்னா என்னைய நீங்க பார்க்கணும்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து எங்க ஊர்ல என்னென்ன, அதாவது இந்த உலகத்திலேயே எல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க, நான் ஆடு மாடு மேய்க்கிற குரூப். இந்த ஆடு மாடு மேய்க்கிற குரூப்பை நீங்க என்னை தேடி வரணும்னு வர வச்சது, நீங்க நினைக்க வச்சது யாரு தெரியுமா?
என்னுடைய இறைவன். காரணம், ஒரு நாளைக்கு 1022 சிவனை நான் சுத்துறேன். 1001 தடவை என்னுடைய ஆலயத்தை சுத்தி வந்தேன்னா 5048 தடவை நான் இறைவனை சுத்துறேன். சகஸ்கர லிங்கம் அதை ஒரு தடவை சுத்தி வந்தா 1008, 5 தடவை சுத்துவேன். ஏன்னா நமச்சிவாய பஞ்சாயத்துலான சிவன் இருக்காரு, அவர் 5 தடவை சுத்துவேன். மற்றபடி ஒவ்வொரு ஆலயமும் ஒவ்வொரு தடவை சுத்தி வரும்போது 5048 சிவனை சுத்துறேன். அவருடைய அருளால நான் என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியாம பேசுறேன். இதை விட்டுப்புட்டு எனக்கிட்ட மந்திரம் இருக்கு, மாயம் இருக்கு அப்படின்னு நம்பி யாரும் வராதீங்க. எங்க ஊருக்கு சாமி கும்பிட வாங்க, சாமி கும்பிட்டு புட்டு போங்க. இல்ல என்ன பிடிச்ச யோகம், எந்த யோகம்? தரித்திர யோகம். எல்லாரும் சொல்லுவாங்க இது சாமியார் ஜாதகம் பிடிச்சவனே சொல்லுவாங்க, இது சாமியார் ஜாதகம், இது காசிக்கு போனாதான் சரியாகும். இப்ப திருமண தடை, குழந்தையின்மை தடை, எல்லா பிரச்சனைக்குமே ஒரு சில ஜாதகங்கள் சரியில்லாத தோஷம் இருக்கு. ஆனா தோஷம்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் யோகம் சொல்லுவாங்க. எப்படின்னா இப்ப இந்த சன்னியாசி யோகம், ஆனா ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, இது சன்னியாசி பையன், இவனுக்கு பொண்டாட்டியே அமையாது, பொண்டாட்டி இருந்தாலும் கட்டினாலும் ஓடி போயிடுவா, இது சன்னியாசி தோஷம் பிடிச்ச ஜாதகம், திருமண தோஷம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து கண்டிப்பா சன்னியாசி யோகம். அப்துல் கலாம் ஐயா அண்ணே, ஐயா இல்ல அண்ணே கல்யாணம் பண்ணியிருந்தா உலகத்தையே மிஞ்சுற அளவுக்கு ராக்கெட் கண்டுபிடிச்சிருப்பாரா? அதே மாதிரி ஒரு சித்தர்கள் பொண்டாட்டி கல்யாணம் ஆகியிருந்தா அவங்கள நிம்மதியா வாழ விட்டுருப்பாங்களா? முடியாது. வள்ளுவர் பெருமானுக்கு கிடைச்ச மனைவி மாதிரி மற்றவங்களுக்கு கிடைப்பாங்களா? கிடைக்க மாட்டாங்க. என் பொண்டாட்டி 1 கோடி தடவை சொல்லிட்டா, உன்னைய கட்டக்கு ஒரு பிச்சைக்காரனை கட்டிக்கலாம். ஏன்? பெண்கள் சுகமா வாழணும்னு ஆசைப்படுற பிறவி, சிற்றின்பத்துக்கு ஆசைப்படுற பிறவி, அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. ஆனா நான் மாட்டினா என்னங்க, ஓரறிவு மீன் தூண்டில்ல புழு இருக்குன்னு தெரியாது, தெரிஞ்சா சாகுமா? மாயை கண்டிப்பா பணம் யமனுடைய வாகனம் அப்படின்னு என் மனசுல பதிஞ்சிருச்சு. பணம் யமனுடைய வாகனம் அப்படிங்கிறதுனால யாருக்கிட்டையும் சம்பாதிக்க நினைக்கல. அது தெரியாம சாமி உங்களை நேர பார்க்கணும், சாமி உங்களை நேர பார்க்கணும், தேவையா? தயவு செய்து வர வேண்டாம். போன்ல கேளுங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி வந்தே ஆகணுமா, மேக்சிமம் 2000 ரூபாய் செலவழிச்சுக்கிட்டு வர வேண்டாம். அப்படியும் வரணுமா, வந்தே ஆகணும் அப்படின்னா என்னை தேடி அல்ல, என்னுடைய ஊரில் உள்ள உலகத்திலே எங்களுடைய ஆலயத்துக்கு நிகர் எங்கேயுமே இல்லை. நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன் எங்கள் ஊர் பெருமையை. அந்த ஊர் பெருமையை இப்போ நீங்கள் பார்க்கணும், அந்த ஈசனுடைய அருள் வேணும் அப்படின்னா வாங்க.
வாங்க வாங்க. நன்றி, வணக்கம், வணக்கம். எந்த ஊர்னு சொல்லவா? நோட் பண்ணிக்கிறீங்க. இப்ப நான் மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் நீங்க இங்க வரணும், மற்ற நாள்ல வராதீங்க. வந்தீங்கன்னா ஊருச்சனா உங்களை கறிக்கிட்டு போயிடுறேன். என்னடா சரியான அவன் ஒரு லூசு, இவனோட சேர்றவன் பாம்பின் கால் பாம்பறியும். அந்த மாதிரி இது ஒரு பைத்தியம். இந்த பைத்தியத்தை தேடி யாரு வரும்? இன்னொரு பைத்தியம். இது ஒரு பரதேசி, இது ஒரு பிச்சைக்காரன். இந்த பிச்சைக்காரனை தேடி இன்னொரு பிச்சைக்காரன் வரும்னு ஊரே உங்களை வேற மாதிரி பார்ப்பாங்க. பஸ்ஸை விட்டு இறங்கி யூடியூப் சேனலில் இதை காமிச்சா இதுவா நாங்கள் கிடக்க கரெக்டாக இதே மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் கிடக்க கோயிலில் நிற்க, இதை தேடியே வர்றிய அப்படின்னு உங்களை ஏறி இறங்க பார்ப்பேன். அப்பயே புரிஞ்சுக்கிறேன்னு, இவன் ஒரு லூசு, இவனை தேடுறவன் ஒரு லூசாத்தானே இருப்பேன். அதே மாதிரி இவன் ஒரு பைத்தியம், இன்னொரு பைத்தியம் வந்திருக்கு இவனை தேடி அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப என்ன பிடிச்ச தரித்திர யோகம் உங்களுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டா என்னை தேடி வாங்க. நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.